அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு சனி எழுதிய தலைவிதியாக இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. சனி பகவான் மிக வலுவாக வாக்கிய பஞ்சாகமத்தின்படி முழுமையாக அமரப்போகிறாருங்க மார்ச் 6ஆம் தேதி முதல். அதற்கு முன்னதாக மிக வலுவாக திருக்கணித பஞ்சாகமத்தின்படி கடந்த ஒரு ஆண்டிற்கு முன்னதாகவே அவர் பெயர்ச்சி அடைந்திருந்தாலும், ஏழரை சனியின் ஆதிக்கம் துவங்கியிருந்தாலும் அதிதீவிரமாக துவங்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த வேளை அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவேதான் இந்த வேளையில் சனி எழுதிய தலைவிதி மேசராசிக்காரர்களுக்கு இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது உறுதியாகவே சனி பகவான் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஆட்சி பலத்தை இழந்து குருவின் ஆட்சி வீடான மீன ராசிக்குள் நுழைகிறார். அது மேசராசிக்காரர்களுக்கு மோட்சஸ்தானம், விரயஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. விரயஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கும் சனியால் நிச்சயமாக விரய செலவுகள் இனி வரக்கூடிய தருணங்களில் அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் உள்ளது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சனி எழுதும் தலைவிதியில் நிச்சயமாக ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டக சனி போன்ற காலகட்டத்தில் பல சிரமங்களை ஏற்படுத்துவார் என்பது யதார்த்தமான உண்மை. அப்படிப்பட்டவர் தற்போது விரய சனியாக ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் அதிதீவிரம் அடைய போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் பெரிய அளவுல நெருக்கடிகள் வருமா என்று கேட்டால் நிச்சயம் பொருளாதார ரீதியாக பண வரவு அதிகமாக செலவு செய்யக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சேமிப்பு உங்களிடம் இருந்தால் அவற்றை முதலீடாக மாற்றக்கூடிய முயற்சியில் ஈடுபடுங்க. வீண் விரயங்களை தவிர்ப்பது இந்த தருணத்தில் பல சிரமங்களை உங்களுடைய வாழ்வில் இருந்து நிச்சயமாக விலக்கி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது சனி பகவான் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கப்படுகிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான சிரமம் வருமா என்றால் நிச்சயமாக வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நாம் செய்த பாவ புண்ணியங்களை துல்லியமாக கணக்கிட்டு அதன் அடிப்படையில் தான் ஏழரை சனியில் பாதிப்புகளை ஏற்படுத்துவார். எனவே இந்த ஆரம்ப காலகட்டத்தில் ஏழரை சனியில் மிகப்பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டிய, அச்சம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ராசியின் நீச்ச அதிபதியாக அவர் இருக்கிறார். எனவேதான் இந்த தருணம் என்பது கூடுதல் கவனத்துடன் இருந்தால் சனி எழுதிய தலைவிதி என்பது பெரிய அளவில் ஏழரை சனியில் மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே சமயம் சனி நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கப்படுகிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்ப்போம். ஒரு அடர்ந்த காட்டில் பல மிருகங்கள் வசித்து வருகின்றன. அதில் பல மிருகங்கள் வசித்து வரக்கூடிய வேளையில் ஒரு புலிக்கும் கழுதைக்கும் ஒரு வாக்குவாதமானது ஏற்படுகிறது. அது என்ன வாக்குவாதம் என்று பார்த்தால், புலி புல்லின் நிறம் பச்சை என்று சொல்கிறது. ஆனால் அந்த கழுதையோ புல்லின் நிறம் ஊதா என்று சொல்கிறது. உடனே அந்த கழுதைக்கும் புலிக்கும் மிகப்பெரிய அளவில் சண்டை ஏற்படுகிறது. புல்லின் நிறம் பச்சைதான் என்று புலியும், இல்லையவே இல்லை ஊதாதான் என்று கழுதையும் வாதிடுகிறது. இதற்கிடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க முடியாத ஒரு சூழலில் அந்த காட்டின் ராஜாவாக இருக்கக்கூடிய சிங்கத்திடம் செல்கின்றன. இந்த பிரச்சனையை சிங்கத்திடம் தெரிவிக்க கழுதை பார்த்து சிங்கத்திடம், புல்லின் நிறம் என்ன ராஜா, நீங்களே சொல்லுங்கள் இதற்கான சரியான தீர்ப்பை என்று கழுதை கேட்க உடனே ராஜா சொல்கிறார், புல்லின் நிறம் ஊதாதான், நீ சொன்னது சரிதான், கழுதை சொன்னது மிக சரி, புலி சொன்னது தவறு, அதனால் அந்த புலிக்கு 2 வார சிறை தண்டனை கொடுங்கள் என்று ராஜா தீர்ப்பு வழங்குகிறார். இதை கேட்டவுடன் புலி அதிர்ந்து போகிறது. ஆனால் கழுதையோ மிகுந்த மகிழ்ச்சியுடன் புல்லின் நிறம் ஊதாதான், சிங்கராஜாவே தீர்ப்பு வழங்கிவிட்டார் என்று மகிழ்ச்சியுடன் செல்கிறது. ஆனால் புலி ராஜாவை பார்த்து, என்ன ராஜா இப்படி பொய் சொல்லிவிட்டீர்களே என்று கேட்க ராஜா அதற்கு சொல்கிறார், நீ எவ்வளவு பெரிய பலசாலி, எவ்வளவு பெரிய ஆற்றல் கொண்டவன், அப்படி இருக்க ஒரு கழுதையிடம் போய் விவாதம் செய்கிறாயே, அதனால் தான் உனக்கு இந்த தண்டனையை வழங்கினேன் என்று ராஜா சொல்கிறாருங்க. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் மேசராசிக்காரர்களுக்கு பல நேரங்களில் பல சிக்கல்களையும் சிரமங்களையும் அதிகமாக சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகும். நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவானின் அமைப்பிடம் இருந்தும் பல சிக்கல்களும் சிரமங்களும் நம்மளுடைய வாழ்வில் அதீதமாக ஏற்படுவதற்கான காரணம் ஜென்ம சனி, ஏழரை சனி, அஷ்டம சனி என்று பல காரணங்களை நாம் நினைத்துக் கொள்வோம். ஆனால் உண்மையில் நம்மளுடைய திறமைக்கும் அங்கீகாரத்திற்கும் மதிப்பு கிடைக்காத வகையில் மற்றவர்களிடம் இந்த புலி எப்படி அதன் திறமையை உணர்ந்து கொள்ளாமல் கழுதையிடம் வாதிக்கிறதோ அதுபோன்று நாமும் பல நேரங்களில் நடந்து கொள்கிறோம். அதுதான் மிக பெரிய அளவிலான சிக்கலை உருவாக்குகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதை புரிந்து கொண்டாலே போதும், நம்மளுடைய வாழ்வில் ஏழரை சனி என்பதால் நிச்சயமாக சனியின் அமைப்பால் விரய செலவுகள் ஏற்படும். ஆனால் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் அத்தனை விரயங்களையும் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது சனி பகவான் விரயத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப விரயங்களை நடத்த முயற்சி செய்யுங்கள். அவை அனைத்திலும் நல்ல வெற்றி வாய்ப்பு உறுதியாக உங்களை தேடி வரும். அடுத்த 2.5 ஆண்டுகளில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி விரயஸ்தனியாக தான் வலம் வர போகிறார். ஆனால் திருக்கணிதத்தின்படி அடுத்த 1.5 ஆண்டிலே சனியினுடைய ஜென்ம சனியின் ஆதிக்கம் துவங்கிவிடும். எனவே இந்த வேளையில் நிச்சயமாக விரய செலவுகள் அதிகமாக தான் இருக்கும். எனவே கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. அதே போன்று சனி தனது பார்வையை 2, 6, 9 ஆகிய இடங்களின் மீது பதிக்கிறாருங்க. தனஸ்தானமாகிய குடும்பஸ்தானத்தின் மீது மூன்றாம் பார்வையாக பார்ப்பதால் குடும்ப உறவுகளுக்கிடையே கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. தேவையற்ற வாக்குவாதங்களை நிச்சயமாக தவிர்ப்பது நல்லது. அதிலும் குறிப்பாக சகோதரர்களுக்கிடையே வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பயணங்களும் கடின உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாகவும் சிறு வேலையை கூட சற்று கூடுதல் முயற்சியுடன் முடிக்கக்கூடிய ஒரு வேலையாகவும் பார்க்கப்படுகிறது. சற்று கவனத்துடன் இருந்தால் சில பணிகளை விரைவாக செய்து முடிக்க முடியும். அதே சமயம் சப்தம பார்வை ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய 6ஆம் இடத்தில் பதிகிறது. எனவே மறைமுக எதிர்ப்புகள் உருவாகலாம். அதிலும் குறிப்பாக கூட்டு தொழிலில் அதிக கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பயணங்களும் அலைச்சல்களும் அதிகரிக்கலாம். சற்று கவனத்துடன் இருப்பது மேசராசிக்காரர்களுக்கு அவற்றை குறைத்து தரும். தொழில் ஸ்தான பார்வையை 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தின் மீது பதிக்கிறாருங்க. சனியின் பார்வை 9இல் விழுவது நிச்சயமாக சமூகத்தில் மதிப்பையும் மரியாதையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோகம், தொழில் ரீதியான வாய்ப்புகளை மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கலைத்துறை, அரசியல் துறையில் சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் அவர் சுக்கிரனின் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். மட்டுமல்லாது தனது சமகிரகமான குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருக்கிறார். மிக விரைவில் குருவும் உச்சபலம் பெறப்போகிறார். எனவேதான் மேசராசிக்காரர்களுக்கு கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் அலைச்சலும் சிரமமும் பணிச்சுமையும் அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வரும் தருணமாக சனி எழுதிய தலைவிதி உறுதியாக அமைய போகிறது. ஆனால் அதே சமயம் புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் மேசராசிக்காரர்கள் ஆவணங்களை சரிபாருங்கள். ஏதேனும் வில்லங்கம் இருக்கிறதா என்பதை ஒரு முறைக்கு இருமுறை பார்த்துக் கொள்வது அதில் இருக்கக்கூடிய எதிர்கால பிரச்சனையை நிச்சயமாக தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கும். இந்த வேளையில் உறுதியாகவே சனி விரயத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய தருணம் என்பது சற்று சாதகமற்ற அமைப்புதான். எனவே விரய சனியின் பாதிப்புகளை குறைப்பதற்கு நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் சனி பெயர்ச்சி துவங்கியவுடன் மார்ச் 6ஆம் தேதியிலிருந்து திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். நிச்சயமாக சனியினுடைய பாதிப்புகள் குறைவதோடு நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது சனிக்கிழமையில் ஏதேனும் ஒருவருடைய பசியை தீர்க்கக்கூடிய வகையில் சிறு உதவியாவது செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் பல சிரமங்களும் தோஷங்களும் அண்டாத வகையில் சனி பகவான் சிறப்பான மாற்றத்தை உருவாக்கி கொடுப்பார் மேசராசிக்காரர்களுக்கு.